உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும்.
இன்றைக்கி நம்ம மசாலா ஆம்லேட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் தான் ஆயில் விட்டுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணியிருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 1 டீஸ்பூன் சிக்கன் 65 பவுடர் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் சால்ட்டு, 1 டீஸ்பூன் மட்டமாக சில்லி பவுடர். இதை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக இதில் இந்த அளவுக்கு கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கினதும் ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா திக்காக வேக வச்சு அப்படி எடுத்துக்கலாம். ஓகே, இது ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம இதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டம்ளரில் ஒரு முட்டை, இந்த டம்ளரில் ஒரு முட்டை ஊற்றிருக்கேன். இதை நல்லா அடித்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு தோசை கல் வச்சுருக்கேன். இதில் லைட்டாக 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட்டானதும் ஒரு டம்ளரில் உள்ள இந்த ஒரு முட்டையவும் அப்படியே இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது மேலே கொஞ்சமாக ஆனியனை தூவிக்கலாம். ஆனியன் தூவிட்டு நாம் மசாலா செஞ்சு வச்சதை இதில் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இது மேலே இன்னும் கொஞ்சம் ஆனியனை தூவிக்கலாம். தூவிட்டு இன்னொரு டம்ளரில் மிக்ஸ் பண்ணி வச்ச எக்கை ஊற்றிக்கலாம். சாரி, ஆயில் ஊற்றிட்டு இருக்கேன். எங்கும் பரவலாக ஊற்றிக்கலாம். இப்போ இதை நாம் இப்படியே பிரட்டி போட்டுக்கலாம். அவ்வளோதான், இது வெந்துடுச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். ஓகே, மசாலா ஆம்லேட் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை ஆம்லேட் வேணுமோ அத்தனை அது போட்டுக்கோங்க. எப்படி இருக்குது டேஸ்ட் பார்த்து சொல்லுங்கள்.
நிஜமாவே சொல்றேன், சூப்பரா இருக்குமா.
Thank you. நீங்கள் சொல்லுங்கள்.
சூப்பரா இருக்கு.
Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க.